எந்த பலகாரம் செஞ்சாலும் எண்ணெய் உங்களுக்கு பொங்கி வருதா, அதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு பொடி போதும், உங்களுக்கு எல்லா குழம்பும் செம டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலோ இல்லை வெளியில் வச்சாலோ சீக்கிரம் முத்தி போயிருதா, அதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, நிறைய tips and tricks எல்லாம் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம் மக்களே, இது உங்கள் Mom and Chittu Tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கிரைண்டரெல்லாம் கழுவும் போது ரொம்பவே வந்து கஷ்டப்படுவோம். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை மறுபடியும் எடுத்து நம்ம சிங்கில் போட்டு கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இப்படி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
மாவெல்லாம்
ஆட்டி முடிச்சுட்டு நீங்கள் இந்த கிரைண்டர்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் அப்படியே வந்து கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓல்டு மாடலில் இருக்கிற கிரைண்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து கழுவி வைப்பாங்க. அதே மெத்தட் தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். இது நீங்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க, தெரியாதவங்களுக்காக இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வெண்டைக்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலோ இல்லை வெளியில் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே ஒரு ரெண்டே ரெண்டு நாள் தான், அதுக்கப்புறம் முத்தி போயிடும். வாங்கின உடனே நம்ம அதை செஞ்சு வச்சாதான் ஆச்சு, இல்லைன்னா முத்தி போயிருச்சுன்னா நமக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாங்கிட்டு வந்ததும் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு டவலில் போட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காயோட தலைப்பகுதியும் வால் பகுதியும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் அந்த வெண்டைக்காய் வந்து முத்தியே போகாது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா kasuri methi. இது நம்ம நிறைய கடைகளில் வந்து கிடைக்குது. இது கிடைக்காதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வெந்தயத்திலேருந்து வர கீரை தான். இது நீங்கள் நைட்டு வந்து வெந்தயத்தை ஊற வச்சு அதை அடுத்த நாள் காலையில் முளைக்கட்டி போட்டு நீங்கள் ஒரு மண்ணில் வந்து நட்டு வச்சிங்க அப்படின்னாவே பத்து நாளில் சூப்பராக தலை விட்டு வரும். அதை நீங்கள் கட் பண்ணி காய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இது நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை வீட்லேயே காய வச்சு எடுத்து வச்சாலும் சரி, இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கடாயில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அந்த ஈரப்பதமெல்லாம் இல்லாத மாதிரி. ரொம்ப போட்டு தீய வச்சிடக்கூடாது. நான் லைட்டாக சலசலன்னு வந்து சவுண்டு கேட்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கையாலேயே நல்லா பிசைஞ்சு விடும்போது நல்லா பொடி மாதிரி நமக்கு வரும். இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய குழம்பு வகைகளுக்கு வந்து போட்டுக்கலாம். நம்ம கடையிலெல்லாம் நான் வந்து சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிடுவோம். அதில் வந்து இந்த kasuri methi வந்து ஆட் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டு வந்து செமையாக வந்து இருக்கும். அதே மாதிரியே நம்ம சப்பாத்தியெல்லாம் கோதுமை மாவில் சப்பாத்தி சுட்டோம்னா கூட அதுக்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சுண்டல் குழம்பு, நிறைய பேர் சிக்கன் மட்டன் கூட இது வந்து கொஞ்சமாக வந்து போடுவாங்க. ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா கசப்பு எடுக்கும்.
அதனால் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் குழம்புல ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் செமையாக இருக்கும், அதனோட ஃப்ளேவரும் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இப்போ நான் என் கையாலேயே நல்லா தேய்ச்சி விடும்போது இந்த அளவுக்கு நல்லா பவுடர் மாதிரி கிடச்சிது. இது நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் இது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், வெளியிலையும் வச்சுக்கலாம். இந்த kasuri methi நம்ம உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிப் ஒன்று பார்க்கலாம். நம்ம காஃபி எல்லாம் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா
இந்த மாதிரி பேக்கெட்டில் இருக்கிற காஃபி பவுடரெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு பாதி அப்படியே வந்து வச்சோம் அப்படின்னா அது சீக்கிரமாக கட்டியாயிரும் இல்லைங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பால் வந்து காய வைப்போம் எப்போவும் காஃபி போடும்போது. அந்த பாலோ தண்ணியோ வந்து காய வைக்கும் போது அந்த பாத்திரத்தில் இந்த பேக்கெட்டை வச்சு நம்ம கத்தியோ இல்லை சிசரோ ஏதாவது எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது அது நல்லா வந்து ஒட்டிக்கும். ஈஸியாக நமக்கு வேலையும் வந்து முடிஞ்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த பேக்கெட்டை நான் கொட்டி காட்டுறேன் பாருங்கள், கொட்டவே கொட்டாது. உங்களுக்கு அந்த காஃபி பவுடரும் வந்து சீக்கிரமாக கட்டியாகாது. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு ரொம்பவே வந்து முக்கியம். அது இல்லை அப்படின்னா நம்ம சமையல் நடக்கவே நடக்காது. அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். பட் வாங்கிட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் தான் இருக்கும், அப்புறம் சீக்கிரமாக அழுகி போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதனோட காம்பு வந்து நீக்கி வச்சு, இந்த காம்பு தான் வந்து சீக்கிரமாக நமக்கு அழுகி போயிடும். அதனால் நம்ம அந்த காம்பு வந்து எடுத்துடலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க, இல்லை காட்டன் கிளாத் ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் வந்து இந்த மிளகாயை போட்டுக்கலாம். அடுத்ததாக இன்னொரு ஸ்டெப் இருக்குது. இதுக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து தூவி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம பண்ணும்போது சீக்கிரமாக கெடாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த செக்கெண்ணெய் யூஸ் பண்ணி நம்ம பலகாரம் சுடும்போது அந்த எண்ணெய் அப்படியே பொங்கி வந்து வரும். நம்ம திரும்ப திரும்ப போட்டாலும் திரும்பி பொங்கி வந்துட்டே தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் இப்படி வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுப்பு வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி மட்டும் எடுத்துக்கிட்டு அதில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். அந்த நுரை வந்து அடங்குற வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நுரை நல்லாவே அடங்கிருச்சு. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஏதாவது பலகாரம் சுடும்போது அந்த எண்ணெய் வந்து பொங்கி வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்காமல் ஒரே பாக்ஸில் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம சமையல் பண்ணும்போது இது ரெண்டுமே எடுத்து வைப்போம். இதுக்கு ஒரு பாக்ஸ் மட்டும் எடுத்து வச்சாவே போதும். ஃபஸ்ட்டு அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டுக்கிறேன். இது சீக்கிரமாக பழுத்து அழுகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு மேலே இந்த கருவேப்பிலையை உருகி இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே மறுபடியும் இன்னொரு டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் இந்த பேப்பர் இருந்ததுன்னா போடுங்க, இல்லைனா ஏதாவது காட்டன் துணியை கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நான் கொத்தமல்லி தலையை வந்து வச்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு டிஷ்யூ பேப்பர் இது மேலே வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டு வாரம் ஆனாலும் அந்த கொத்தமல்லி தழை கருவேப்பிலை வாடவே வாடாது. இந்த மாதிரி ஒரே பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸ்பேஸும் வந்து ஃப்ரிட்ஜில் அதிகமாக இருக்கும். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டை ஸ்வைப் பண்ணிங்கன்னா ஹைப் வரும். அதையும் அப்படியே மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.